அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலாவின் கிருபையினால் ரஜபு மாதத்தை அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரஜபு மாதத்தில் ஓதக்கூடிய துவாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரஜபு மாதம் இஸ்லாமிய ஆண்டின் 7வது மாதமாகும். ரஜப் அப்படின்னா மரியாதை அப்படின்னு பொருள். இஸ்லாமிய ஆண்டுகளில் 4 சிறந்த மாதங்கள் இருக்குது. அதில் இந்த ரஜபு மாதமும் ஒன்று. ரசூல்லாஹ் ரஜபு மாதத்தில் இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பலஐனா ரமலான. இதனுடைய பொருள் என்னன்னா, இறைவா ரஜபு மற்றும் ஷஅபான் மாதங்களில் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக அப்படின்னு ரசூல்லாஹ் ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் இந்த துவாவை அதிக அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த துவாவினுடைய நன்மைகள் அனைத்தையுமே நம்ம பெற்றவர்களாக இருக்கணும். ஆமீன்.